நோ கமெண்ட்ஸ். அண்ணாமலை, விஜய் குறித்து பேசவே கூடாது. அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி வாய்ப்பூட்டு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு 3 முக்கிய உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அதுதான் தற்போது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணாமலையை விமர்சிக்க கூடாது, விஜயை பற்றி பேசவே கூடாது என்பதுதான் 3இல் 2 முக்கிய அறிவுறுத்தல்கள் என்கின்றனர் அதிமுகவினர். தமிழக அரசியலில் 2026 தேர்தல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம், இரண்டாவது முறையாக அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. 2019இலிருந்து ஒரே கூட்டணியை அமைத்து வெற்றி வாகை சூடியிருக்கும் திமுகவும் அதே கூட்டணியுடன் களம் காண்கிறது. இதுவரை அடுத்தடுத்து 2 சட்டமன்ற தேர்தல்களில் தோற்றதில்லை என்ற பெருமையை எடப்பாடி பழனிசாமி தக்க வைப்பாரா, அல்லது இதுவரை திமுக அடுத்தடுத்த 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றதில்லை என்ற மோசமான சாதனையை மு.க. ஸ்டாலின் தகர்ப்பாரா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அசுர கூட்டணி பலத்துடன் இருக்கும் திமுக தேர்தலை மிக ஆர்வத்தோடும் உறுதியோடும் எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. 10 தோல்வி பழனிசாமி என்ற தன் மீதான விமர்சனங்களை உடைக்க எடப்பாடி பழனிசாமியும் தமிழகம் முழுவதும் தீவிரமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். நான்காம் கட்டமாக மதுரையில் சுற்றுப்பயணம் தொடங்கி இருக்கும் நிலையில் மக்கள் கூட்டத்தை பார்த்து எடப்பாடி ஹாப்பி என்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். அதே நேரத்தில் தேர்தலை கருத்தில் கொண்டு அவ்வப்போது கட்சியின் தலைமையகமான ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகையில் பல நிர்வாகிகளையும் அடுத்தடுத்து சந்தித்து ஆலோசனை வழங்கி வருகிறார்.
செங்கோட்டையனுக்கும் அதிமுக தலைமைக்கும் இடையே ஏற்பட்டுள்ள முரண்பாடு நீடித்து வரும் சூழலில் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசவுள்ளதாக செங்கோட்டையன் அறிவித்துள்ளது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்படித்தான் கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் 3 முக்கிய விஷயங்களை நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இந்த நிலையில் அதிமுக முன்னாள் எம்பி சத்யபாமா அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுடன் இன்று ஆலோசனை நடத்தினார்.
திமுகவும் அதிமுகவும் பலமாக இருப்பதற்கு காரணம் பூத் கமிட்டிகள் தான். எனவே 2026 தேர்தலுக்கு முன்பாக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டங்களை அதிகப்படுத்தி வலுவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும்.
2014 லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பில் திருப்பூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியானவர் சத்யபாமா. அவர் இன்று செங்கோட்டையனை சந்தித்து பேசினார்.
மேலும் மாவட்டத்தில் இருக்கும் சிறு சிறு அமைப்புகள், வணிகர் சங்கங்கள், சாதி அமைப்புகள் என அனைத்து தரப்பினரையும் ஒன்று சேர்த்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஆலோசனைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சத்யபாமா, உடல்நிலை சரியில்லாததால் நேற்று செங்கோட்டையன் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
அடுத்த 2 அறிவுறுத்தல்கள் தான் மிக முக்கியமானவை.
அந்த வெற்றியை நாம் அறுவடை செய்ய வேண்டும்.
புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் விஜய் நம்மை பற்றி பேசினாலும் நாம் பதிலளித்து விட்டேன்.
2026இல் அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும்.
இனிமேல் முன்னாள் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளர்களோ விஜய் குறித்து எதுவுமே பேசக்கூடாது.
அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். 5ஆம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நடத்தும் கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்பேன்.
பொதுவெளியில் செய்தியாளர்கள் சந்திப்பிலும் விஜய் குறித்த கேள்வியை தவிர்த்து விடுங்கள்.
கட்சி நன்றாக இருக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே செங்கோட்டையனின் எண்ணம்.
அவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது என கூறினாராம்.
எப்போதுமே அதை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டே இருப்பார்.
நேற்று வந்தவருக்கு பதில் சொல்ல வேண்டுமா என்ற ரீதியில் எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் 2026 தேர்தலில் இறுதி கட்டத்தில் கூட எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து தலைவர்கள் முடிவு செய்வார்கள். கட்சி நலன் சார்ந்து 2026 தேர்தல் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
எதற்காக விஜயை பகைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலேயே எடப்பாடி பழனிசாமி பேசியதாக சொல்கின்றனர் அதிமுகவினர். கடைசியாக அறிவுறுத்தல் தான் மிக முக்கியம். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையை எந்த காரணத்தை கொண்டும் யாரும் விமர்சித்துவிடக் கூடாது என திட்டவட்டமாக உத்தரவு போட்டாராம் எடப்பாடி. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக குறித்தும் அதிமுக தலைவர்கள் குறித்தும் அண்ணாமலை பேசியதால் தான் கூட்டணி முடிவுக்கு வந்தது. 2026ஆம் வருடத்திற்கு முன்பாகவே அதிமுக கூட்டணியை அமித்ஷா உறுதி செய்த நிலையில் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் கோரிக்கை. அதற்கும் பாஜக தலைமை ஒப்புக்கொண்டது. அண்ணாமலை தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அதிமுக கூட்டணி அமைந்தது. இதனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். அதனால் பாஜக கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் தனியாகவே இருந்தார். அவரிடம் சமாதானம் பேசிய பாஜக தலைமை தேர்தலுக்கு பிறகு உரிய பொறுப்பு வழங்கப்படும், அதுவரை கட்சி பணியாற்றுங்கள் என அறிவுறுத்தியதாம். இதையடுத்துதான் நெல்லையில் அமித்ஷா கலந்து கொண்ட மாநாட்டில் பேசிய அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவோம் என பேசினார். அடுத்தடுத்த நிகழ்வுகளிலும் எடப்பாடியுடன் அவர் ஒன்றாக கலந்து கொண்டதோடு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வேண்டும் என பேசி வருகிறார். இதனால் அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் இணக்கமான சூழல் நிலவும் நிலையில் அதிமுகவினர் எக்காரணத்தை கொண்டும் அவரை விமர்சிக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியதாக சொல்லப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.